Praise Lord. இன்றைக்கு யோவான் அதிகாரம் 20லிருந்து 25 கேள்விகள் கேட்கப்படும். இந்த வீடியோ பிரயோஜனமா இருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கேள்வி 1. கல்லறையை அடைத்திருந்த கல் எடுத்து போட்டிருக்க கண்டவள் யார்? பதில் மகதலேனா மரியாள். கேள்வி 2. கர்த்தரை கல்லறையிலிருந்து எடுத்துக்கொண்டு போய்விட்டார்கள் என்று யாரிடத்தில் சொன்னாள்? பதில் யோவான் சீமோன் பேதுருவினிடத்தில். கேள்வி 3. முந்தி கல்லறையினிடத்தில் வந்தவன் யார்? பதில் பேதுருவை பார்க்கிலும் மற்ற சீஷன். கேள்வி 4. யார் கல்லறை உள்ளே போகவில்லை? பதில் இயேசுவுக்கு அன்பாயிருந்த சீஷன். கேள்வி 5. கல்லறைக்குள்ளே பிரவேசித்தது யார்? பதில் சீமோன் பேதுரு. கேள்வி 6. கண்டு விசுவாசித்தவன் யார்? பதில் யோவான். கேள்வி 7. அவர்கள் எதை இன்னும் அறியாதிருந்தார்கள்? பதில் மரித்தோரிலிருந்து எழுந்திருக்க வேண்டும் என்கிற வேத வாக்கியத்தை. கேள்வி 8. மரியாள் கல்லறையின் அருகே வெளியே நின்று என்ன செய்து கொண்டிருந்தாள்? பதில் அழுது கொண்டிருந்தாள். கேள்வி 9. இயேசுவின் சரீரம் வைக்கப்பட்டிருந்த இடத்திலே எத்தனை தூதர்கள் இருக்க கண்டாள்? பதில் 2 தூதர்கள். கேள்வி 10. ஸ்திரீயே ஏன் அழுகிறாய் என்றவர்கள் யார்? பதில் தூதர்கள். கேள்வி 11. மரியாள் பின்னாக திரும்பி யார் நிற்கிறதை கண்டாள்? பதில் இயேசு. கேள்வி 12. ரபூனி என்பதற்கு என்ன அர்த்தமாம்? பதில் போதகரே. கேள்வி 13. இயேசு மரியாளிடத்தில் என்ன சொன்னார்?
பதில், நான் இன்னும் என் பிதாவினிடத்திற்கு ஏறி போகவில்லை. கேள்வி 14, மரியாள் கர்த்தரை கண்டதை யாருக்கு சொன்னாள்? பதில், சீஷருக்கு. கேள்வி 15, இயேசு வந்து நடுவே நின்று என்ன சொன்னார்? பதில், உங்களுக்கு சமாதானம் என்று. கேள்வி 16, அவர்கள் மேல் ஊதி எதை பெற்றுக்கொள்ளுங்கள் என்றார்? பதில், பரிசுத்த ஆவியை. கேள்வி 17, இயேசு வந்திருந்த போது 12ரில் யார் அவர்களுடனே கூட இருக்கவில்லை? பதில், தீதிமு என்னப்பட்ட தோமா. கேள்வி 18, என் கையை அவருடைய விலாவிலே போட்டாலொழிய விசுவாசிக்க மாட்டேன் என்றது யார்? பதில், தீதிமு என்ற தோமா. கேள்வி 19, மறுபடியும் எத்தனை நாளைக்கு பின்பு இயேசு வந்து நடுவே நின்று உங்களுக்கு சமாதானம் என்றார்? பதில், 8 நாளைக்கு பின்பு. கேள்வி 20, அவிசுவாசியாயிராமல் விசுவாசியாயிரு என்று இயேசு யாரிடத்தில் சொன்னார்? பதில், தோமா. கேள்வி 21, காணாதிருந்தும் விசுவாசிக்கிறவர்கள் யார்? பதில், பாக்கியவான்கள். கேள்வி 22, இயேசு எதை தமது சீஷருக்கு முன்பாக செய்தார்? பதில், அநேக அற்புதங்களையும். கேள்வி 23, இயேசுவை விசுவாசித்து எதை அடையும்படியாகவும் இவைகள் எழுதப்பட்டிருக்கிறது? பதில், அவருடைய நாமத்தினாலே நித்திய ஜீவனை. கேள்வி 24, நீங்கள் எதை விசுவாசிக்கும்படியாக இவைகள் எழுதப்பட்டிருக்கிறது? பதில், இயேசு தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து என்று. கேள்வி 25, எவர்களுடைய பாவங்களை மன்னிக்கிறீர்களோ அவைகள் அவர்களுக்கு டேஷ். பதில், மன்னிக்கப்படும். இந்த வீடியோ உங்களுக்கு பிரயோஜனமா இருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. God bless you.